எங்கள் தலைவர் வைகோ அவர்களையும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு துரை வைக் அவர்களையும் தேவையில்லாமல் வன்மம் குறித்து அவர்களை அவமானமாக பேசிய நாஞ்சில் சம்பத் அவர்கள் மீதும் வல்லம் பஷீர் அவர்கள் மீதும் திருப்பூர் துரைசாமி அவர்கள் மீதும் மல்லே சத்யா அவர்கள் மீதும் நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் கயவர்கள் எங்கள் தலைவர் மீதும் எங்களுடைய முதன்மை செயலாளர் மீதும் தெரிவித்த கருத்துக்களை யூடியூபில் யூடியூபில் சேனலிலிருந்து வெளியெடுக்க வேண்டும் என்றும் எங்களது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கும் அளவில் இன்றைக்கு நாங்கள் மாநில காவல்துறை அதிகாரிகளிடம் புகார் கொடுக்க வந்துள்ளோம் கடந்த சில நாட்களாக மறுமறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் தலைவர் வைகோ அவர்களையும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு துரை வைக் அவர்களையும் தேவையில்லாமல் வன்மம் குறித்து அவர்களை அவமானமாக பேசிய நாஞ்சில் சம்பத் அவர்கள் மீதும் வல்லம் பஷீர் அவர்கள் மீதும் திருப்பூர் துரைசாமி அவர்கள் மீதும் மல்லே சத்யா அவர்கள் மீதும் நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்கள் எங்கள் தலைவரையும் எங்கள் முதன்மை செயலாளரையும் இயக்கத்தையும் கழகத்தின் கொடியையும் நாங்கள் உயிராக மதிக்கின்ற கழகத்தின் கொடியையும் அவர்கள் அவமானப்படுத்துகின்ற சூழ்நிலையில் பன்மம் தெரிவித்து எங்களை வீணாக அவமானமாக பேசி வருகின்றார்கள் அவர்களுக்கு எங்களது முழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்கள் மீது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நாங்கள் ஆங்கங்கே உள்ள மாவட்ட கழகத்துடைய சட்டத்துறை சார்பாக மாவட்டத்துறை சார்பாகவும் புகார் கொடுத்துள்ளோம் அந்த புகார் மனுவின் மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த கயவர்கள் எங்கள் தலைவின் மீதும் எங்களுடைய செயலாளர் மீதும் தெரிவித்த கருத்துக்களை யூடியூபில் யூடியூபில் சேனலிலிருந்து வெளியெடுக்க வேண்டும் என்றும் எங்களது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கும் அளவில் இன்றைக்கு நாங்கள் மாநில காவல்துறை அதிகாரிகளிடம் புகார் கொடுக்க வந்துள்ளோம் நாங்கள் அந்த புகார் மனுவை கொடுத்த பிறகு மிக கண்டனத்தை எங்களது கட்சியின் மாநில சட்டத்துறையின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மாநில சட்டத்துறை செயலாளர் வழக்கறிஞர் அரசு அமல்ராஜ் மாநில சட்டத்துறை செயலாளர் திரு சூரி நந்தகோபால் மா தலைமை கழக வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளர் திரு சுபாராஜ் தென் சென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பண்ணன் சைதே சுப்பிரமணி உட்பட பல வழக்கறிஞர்கள் இங்கு வந்து விரைந்திருக்கிறோம் எங்களது கண்டனத்தை தெரிவிக்கிறோம் எதுக்காக இப்போ இதை வழக்கம்

அவர் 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 வந்து கட்சி விரோத நடவடிக்கை ஆனால் செயல்பட்டு ஜாதிய ஜாதி ரீதியாக அவர் வந்து தவறான ஒரு செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறார் வைக்க வந்து ஜாதி ரீதியாக செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படி கிடையவே கிடையாது அவரை இந்த இயக்கத்தில் அடிமட்ட தொண்டராக இருந்த அவரை அவரை சாதாரண அவர் சாதாரண கிளைக்களை சேர்ந்த அவரை மாநிலத்தினுடைய இளைஞரை செயலராக மாநிலத்துடைய துணைப் பொய்சராக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தமிழகத்திலே எந்த ஒரு ஏக்கமும் அறிவிக்காத ஒரு செயலை மறுமலர் திமுக அவருடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை மாநில துணை பொய்ச அறிவித்தது இன்றைக்கு கட்சியில் அவர் மீது களங்கள் கட்சி மீது அவர் களங்கள் கற்பிக்கிறார் என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து ஜாதிரியாக செயல்படுறாரு அதையும் நாங்கள் வன்மையான கண்டிக்கிறோம் அது நடவடிக்கை எடுக்கு நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கோம்